பாரதி, நீ கண்ட புதுமை பெண்கள் எங்கே? நீ கண்ட புரட்சி பெண்கள் எங்கே?
இங்கே.
என் மண்ணை நேசிச்ச, என் மக்களை நேசிச்ச.
கேக்குறாருல சொல்லுப்பா.
என்னைய கேக்குறதுக்கு அவன லூசு பயலா? உன்னைய தானே கேக்குறேன்.
என் மண்ணை நேசிச்ச, என் மக்களை நேசிச்ச.
ஆயிரடி வடக்கு மாசி வரைக்கும் போகுது.
டேய் ஸ்பீடு, உனக்கு என்னடா குறை? ராசா மாதிரி இருக்கடா. நிச்சயமா நீ கோடி கோடியா திருடுவ.
உங்களுக்கு தான் ஓட்டு, உங்களுக்கு தான் ஓட்டுனாங்க.
இந்த சீன் ரொம்ப டச்சிங்கா இருக்கு, திரும்பவும் பார்க்கணும் போல இருக்குன்னு.
புதிய இளைஞர்கள் குழந்தையை தூக்கிட்டு குடும்ப குடும்பமா வந்து ஓட்டு போட்டாங்க.
அழுகாத ராசா, அழுகாத.
ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சியினர் கள்ள ஓட்டு போட முயற்சி செய்வதாக புகார் எழுந்திருக்கிறது.
இந்த விஷயத்தை போய் நான் வெளியே சொன்னா என் நிலைமை யோசிச்சு பாடுறான்.
நாற்பது பேர் வந்து கள்ள ஓட்டு போடுறதுக்கு முயன்றிருக்காங்க.
இவன் தகுதிக்கே இவ்வளவு பெரிய டுபாகர் விட்டான்னா அப்புறம் மேல் மட்டத்தில் இருக்கிறவங்க எவ்வளவு பெரிய டகாட்டி பண்ணுவானுங்க. ஐயா பாருங்க ஐயா இந்த அநியாயத்தை.
திமுக மற்றும் நாத்தாக்காவினரிடையே வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது.
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய்
எங்கள் சக ஊழியர்களை தடுத்ததற்கு குண்டர்களை வைத்து உள்ள தேர்தலை நிறுத்துவதற்கு சதி செய்கிறார்கள், சதி செய்கிறார்கள்.
ஐயோ, இப்ப என்ன செய்யறது?
வா, பேசாம ஓடி போயிருவோம்.
நம்ம ஓட்டர் ஐடில முகை புகைப்படத்தோட இருக்கும், அதை காட்டுறது இல்ல. அந்த ஸ்லிப் ஒண்ணு கொடுப்பாங்க பாத்தீங்களா, அதை வச்சு ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க.
குறும்பு குறும்பு, அந்த விளையாட்டுத்தனம் போகவே இல்லப்பா.
இப்ப என்ன திரும்ப திரும்ப அவங்க நாற்பது ஓட்டு போட்டிருக்காங்க. நாங்க வந்து கேள்வி கேட்கிறோம், ஆனா அவங்க எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
என்றைக்கு என் சினத்திற்கு சின்னாபண்ணமாக போகிறீர்கள் என்று தெரியவில்லை.
நாற்பதுக்கும் மேற்பட்ட குண்டர்களை நாம் தமிழர் கட்சியினர் அழைத்து வந்ததாக கூறி திமுக மற்றும் நாம் தமிழர் கட்சியினரிடையே வாக்குவாதமானது ஏற்பட்டிருக்கிறது.
எனக்கு வருத்தம்பா, எனக்கு ரொம்ப வருத்தம். இத்தனை நாள் என் கூட பழகிட்டு இப்படி பண்றீங்க, அசிங்கமா இருக்குடா.
ஐம்பத்தைந்து ஐம்பது விழுக்காடுகள் ஓட்டு பதிவான நிலை எல்லாமே சீமானுக்கு விழுந்த ஓட்டுகள் என்று தெரிந்த உடனே வெளிப்படையா செய்ய ஆரம்பிச்சாங்க.
எப்படி சார் நீங்க வாங்க ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க? வாங்க, நான் அடிச்சு அடிக்கல மாட்டேன், வாங்க.
ஐம்பத்தைந்து ஐம்பது விழுக்காடுகள் ஓட்டு பதிவான நிலை எல்லாமே சீமானுக்கு விழுந்த ஓட்டுகள் என்று தெரிந்த உடனே
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
இந்த கொடுமைகள் இந்த மண்ணில் நடக்குது. என்ன சொல்றதுங்க, நான் ஒரு இம்மி அளவு கூட யாரையும் வந்து பகச்சிக்க கூடாதுன்னு நினைச்சேன்.
புயல் காத்துல உட்காந்து எவனா பொறி சாப்பிடுவான், அவங்கிட்ட போய் சொல்றா.
ஆனா மிகப்பெரிய வலியோடு வேதனையோடும் உண்மையிலுமே சொல்றாங்க, ஒரு மாற்றம் வரணும். இதனால நான் இந்த இடத்துல சீமானை ஊத்திட்டு எரிஞ்சு போனா இந்த தேர்தல் சரியா நடக்கும், இப்படி ஒரு அராஜகம் நடக்கும்னு நான் உயிர் விட கூட தயாரா இருக்கிறேன். ஏன்னா அவ்வளவு வேதனை சுமந்துட்டு வர. ஏன் தெரியுங்களா, நான் என் மண்ணை நேசிச்சேன், என் மக்களை நேசிச்சேன்.
போகின்ற வழிகள் எல்லாம் என் மக்கள் அன்பை கொடுத்தாங்க. உங்களுக்கு தான் ஓட்டு, உங்களுக்கு தான் ஓட்டுனாங்க.
சரி சரி, அழாத அழாத, நான் உன்னை துபாய் கூட்டு போறேன்னு. துபாய்க்கு போறதுக்காக பணம் கட்டி யார்கிட்டயும் ஏமாந்துருக்கான்.
இது உறுதியான ஒண்ணு இந்த வேலை பண்றாங்க. எவ்வளவு இன்னும் சொல்ல போனா நான் மாற்று கட்சி சேர்ந்தவங்க கூட நேசிச்சு காலையில இருந்து அந்த வாக்குச்சாவடியில உட்கார்ந்து திமுக முகவர்ல கூட சாப்பிட்டீங்களா, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வந்தேன்.
விடு மச்சான், உனக்கு நேரமே சரியில்லடா.
நேரெல்லாம் நல்லாதான் இருக்குது, சேர்க்கை சரியில்லடா.
ஐம்பத்தஞ்சு விழுக்காடு ஓட்டுகள் விழுந்தாலும் புதிய இளைஞர்கள் குழந்தையை தூக்கிட்டு குடும்ப குடும்பமா வந்து ஓட்டு போட்டாங்க.
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்துக்கு கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
ஆனா இப்ப வந்ததுக்கு அப்புறம் இவ்வளவு பெரிய ஒரு அராஜகம் நடக்குதுங்க போது பெரிய வேதனை தான். ஆனா இது இதுக்கு பதிலடி என் மண்ணினுடைய மக்கள் உறுதியை இன்னைக்கு இல்லைனால் ஒரு நாள் கொடுத்தே தேருவாங்க. இது நடந்தே தீரும்.
மூணு வேளை சோத்துக்காக மூன்றாம் பிறை கமலை விட அதிகமா நடிக்க வேண்டியது இருக்கடா.
எல்லாருக்கும் வணக்கங்க.
உன் முகர கட்டிக்கு ஓயாம வணக்கம் பண்ணுமா?
இன்னைக்கு காலையில ஏழு மணிக்கு வாக்குப்பதிவு தொடங்கியது. நான் அந்த ஏழு மணியிலிருந்து எல்லா வாக்குச்சாவடிகளுக்கு போனேன். காலையில அமைதியான முறையில் நடந்தது.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
உங்களுக்கு தெரியும், வளையக்கார வீதியில ஒரு பொண்ணு ஓட்டு போட வர்றாங்க. அவங்களுடைய ஓட்டு ஏற்கனவே போடப்பட்டிருந்தது.
ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சியினர் கள்ள ஓட்டு போட முயற்சி செய்வதாக புகார் எழுந்திருக்கிறது. நாற்பதுக்கும் மேற்பட்ட குண்டர்களை நாம் தமிழர் கட்சியினர் அழைத்து வந்ததாக.
தவிர்க்க முடியாத தருணங்கள்ல இந்த மாதிரி அதிரடி முடிவு எடுத்துதான் ஆகணும்.
இதோ இப்ப சொல்ற பாருங்க, இருநூற்றி இருபத்தி ஒன்னு வாக்குச்சாவடிக்கு போற பிரகாஷ் அப்படிங்கிறவர் தங்களோட வாக்காளர் அட்டை, ஆதார் அட்டை எடுத்துட்டு வராரு. ஆனா அவருடைய வாக்கு ஏற்கனவே போடப்பட்டிருக்கு. அவர் போராடல, தூ நாசமா போகட்டும்னு போறார், நொந்து போய் போறார்.
ஐயோ, அதை நான் எப்படிமா சொல்லுவேன்?
நம்ம ஓட்டர் ஐடி எல்லாம் முக புகைப்படத்தோட இருக்கும், அதை காட்டுறது இல்ல. அந்த ஸ்லிப் ஒண்ணு கொடுப்பாங்க பாத்தீங்களா, அதை வச்சு ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க.
Thank you, thank you.
அதை வந்து எங்களுடைய வாக்குச்சாவடி முகவராக இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு கேட்டோடனே நீங்க யாரு கேட்கறதுக்கு, நடக்கிறதே வேற, வீட்டுக்கு மரியாதையா போயிருங்கன்னு அவங்களே அவங்க கணவரை விரட்டி இருக்காங்க. எழுபத்தி மூணு எழுபத்தி நாலு இருந்தவங்க விரட்டப்பட்டிருக்காங்க.
ஐயோ, அதை நான் எப்படிமா சொல்லுவேன்?
நாற்பது பேர் வந்து கள்ள ஓட்டு போடுறதுக்கு முயன்றிருக்காங்க. எங்கள் சக ஊழியர்களை தடுத்ததற்கு குண்டர்களை வைத்து உள்ள தேர்தலை நிறுத்துவதற்கு சதி செய்கிறார்கள், சதி செய்கிறார்கள்.
காலையில இருந்து அப்ப இன்ன வரைக்கும் தண்ணி கூட குடிக்கல. ஏழு மணில இருந்து பயணிச்சேன்.
என்னப்பா நீ பைத்தியம்?
ஏன்னா எங்களோட உழைப்பு தெரியும், எவ்வளவு தூரம் நான் கஷ்டப்பட்டேன்னு தெரியும். ஏன் தெரியுங்களா? நான் என் மண்ணை நேசிச்சேன், என் மக்களை நேசிச்சேன்.
இப்படி ஏடா கூட பேசினா அடிச்சு கொண்டே போடுவேன்.
போகின்ற வழிகள் எல்லாம் என் மக்கள் அன்பை கொடுத்தாங்க. உங்களுக்கு தான் ஓட்டு, உங்களுக்கு தான் ஓட்டுனாங்க.
இவங்க பெரிய ஜான்சி ராணி.
நானும் பாத்து ஒவ்வொரு தபா வந்து என்ன கலாய்ச்சி நிக்கிறீங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.